ஆலை அம்மோனியா வாயுவை கொண்டு இயங்குகிறது.
ஓப்பன்.
அந்த வாயு கொண்டு செல்லப்படக்கூடிய குழாய் அண்மையிலே
லைட்டு லைட்டிங் மாட்டேங்கிறீங்க. லைட் கொஞ்சம் பின்னாடி போனால் ஒயிட்
வெடித்ததால் கசிவு ஏற்பட்டு
கேமரா தெரியுதுப்பா தம்பி.
இந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான மக்கள் தொண்டை எரிச்சல், கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகளுக்கு ஆளாகி பலர் மயக்கம் போட்டு விழக்கூடிய சூழல் உருவானது. உயிருக்கு அஞ்சி முப்பத்தி மூன்று கிராமங்களை சார்ந்த மக்கள் இந்த பகுதியிலிருந்து வெளியேற நேர்ந்தது. இந்த சூழலில் தொடர்ந்து பதினாலாவது நாளாக தொடர் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். எண்ணூர் மக்கள் பாதுகாப்பு குழு என்கிற பெயரில் இயங்கி வருகிறார்கள்.
ஓகேவா?
அவர்கள் இங்கே உரத் தொழிற்சாலை கூடாது என்கிற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து இந்த தொடர் அறப்போராட்டத்தை முன்னெடுத்து வருகிற நிலையில் அந்த கோரிக்கை நியாயமானது. ஆகவே அதை அரசு பரிசீலிக்க வேண்டும். இந்த உரச்சாலையை உரத் தொழிற்சாலையை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இன்றைக்கு எண்ணூரிலே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம்.
சாதபா
இதை மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கொண்டு செல்வோம். பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கையை அரசு கவனத்தோடு பரிசீலிக்க வேண்டும், அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
வடசென்னை பகுதியில் ரசாயன தொழிற்சாலைகள் இருக்கு, தென் சென்னைகள் ஐடி கம்பெனி இருக்குன்னு சொல்லிருக்கீங்க, அது எப்படி பார்க்க?
இங்கு பேசியவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டதை நான் மேற்கோள் காட்டினேன். இந்த பகுதியிலே நல்ல கல்லூரிகளை கொண்டு வர வேண்டும், நல்ல மருத்துவமனைகளை கொண்டு வர வேண்டும், ஐடி கம்பெனிகளையும் கொண்டு வர வேண்டும் என்கிற வேட்கை நியாயமானது. அதை விடுதலை சிறுத்தைகள் வரவேற்கிறது, ஆதரிக்கிறது.
அது தொடர்பாக வந்து பசுமை தீர்ப்பாயம் வந்து வழக்கை வந்து அடுத்த மாதம் தள்ளி வச்சிருக்காங்க.
போராட்டக்காரர்களே த- த- தமிழ்
அது வரைக்கும் இவங்க போராட்டமும் தொடர்ந்து இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? என்ன மாதிரி அவங்க வந்து உடனடியாக முடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேணும்?
பசுமை தீர்ப்பாயத்தின் மூலம் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்று என்னால் நம்ப முடியவில்லை. அரசு இதில் உடனடியாக தலையிட வேண்டும். போராட்டக் குழுவினரை அழைத்து அவரிடையே கோரிக்கையை, குறைகளை கேட்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அரசு இதில் தலையிட்டால் மட்டும்தான் இதற்கு ஒரு தீர்வை எட்ட முடியும்.
தமிழக முதல்வர் கூப்பிட்டு பேசணுன்ற மாதிரி இப்ப நியாயமான போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்-
தமிழக முதல்வரின் கவனத்திற்கு இந்த கோரிக்கையை நாங்கள் முன்னெடுத்துச் செல்வோம். விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
இந்த பேருந்து ஓட்டுநர்கள் இப்போ ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க, தீர்வுகள் இன்னும் கிடைக்கல உங்களுக்கு, என்ன மாதிரி?
ஓகேண்ணா, thanks.
பொங்கல் நேரத்தில் இந்த வேலை நிறுத்தம் பொதுமக்களுக்கு வெகுவான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிற தொழிற்சங்க தலைவர்களை அழைத்து உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு நல்ல தீர்வை காண வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
சார், தர்மபுரிக்கு வந்து போயிருக்கிற பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு தேவாலயத்துக்குள்ள போக பார்த்தாரு. அங்க பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம் நீங்க உள்ள இல்லைன்னா பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு வந்து நான் போராட்டம் நடத்துவேன், இங்கேயே தர்ணா கூட பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல். பாஜக தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் வட இந்திய அரசியலை செய்வதற்கு முயற்சிக்கிறது. இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் வெளிப்படையாகவே அச்சுறுத்தும் இந்த போக்கு வன்மையான கண்டனத்திற்குரியது. இதுபோல அச்சுறுத்தலை செய்திருக்கிற பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் இதற்காக வருத்தம் தெரிவிக்க வேண்டும். கிறிஸ்தவ மக்கள் கேட்பாரற்றவர்கள் என்று எண்ணக்கூடாது, இஸ்லாமிய மக்களும் கேட்பாரற்றவர்கள் என்று எண்ணக்கூடாது. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல் எந்த வடிவத்தில் வந்தாலும் அதனை விடுதலை சிறுத்தைகளும் சிறுபான்மையினரோடு இணைந்து எதிர்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த மாசு கட்டுப்பாடு வரை இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கணும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எப்படி மீனவர்கள்?
மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை தாண்டிய பிரச்சனை இந்த பிரச்சனை. மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் சேர்ந்து இதிலே முடிவெடுக்க வேண்டும். ஆனால் அதை தாண்டி இந்திய ஒன்றிய அரசும் தமிழ்நாடு மாநில அரசும் இதில் கூடுதல் பொறுப்பெடுத்துக் கொண்டு உடனடியாக ஒரு முடிவை எட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகேண்ணா, நன்றி. வேற இருப்பா.